iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, என்னுடைய முன்னாடி இவ்வளோ மூலிகைகள் வச்சுருக்கீங்க, இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும், இது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்?
ஆமாம், என்னென்ன பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும்.
எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து.
எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். ஒரு மனிதனுக்கு வந்து இனம் காண முடியாத எந்த நோயாக இருந்தாலும் சரி.
ஆமாம், எந்த நோயே தெரியல, அது என்ன நோய், என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்றவங்களும்.
ஆமாம், இப்போது ஒருத்தர் ஒரு ரிப்போர்ட் நான் நம்மக்கிட்ட கொண்டு வராரு. நம்ம எல்லாமே ஒவ்வொன்றா புரட்டி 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 பார்க்குறோம், எல்லாமே நார்மல் நார்மல்னு வருது. அப்போ அவருக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்கறது? எதையுமே தர முடியாது. ஆனால் அவன் வந்து எனக்கு இங்கே குத்துது, அங்கே குடையுது, இங்கே வலிக்குது அப்படிம்பான். அப்படிப்பட்ட நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சண்முக சஞ்சீவி மாத்திரையை கொடுத்தா பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
இப்போ இதில் நாம் என்னென்ன மூலிகையெல்லாம் நாம் இதில் சேர்த்துறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கண்டிப்பாக
முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா லிங்கம்.
சுத்தி பண்ணாத லிங்கம்.
சுத்தி பண்ணாத லிங்கம். இது சுத்தி பண்ணணும்.
ம்
இது வந்து சுத்தி பண்ணுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. எலுமிச்சம்பழத்தில் பண்ணலாம், பாலில் பண்ணலாம், அது மாதிரி பல வழிமுறைகள் இருக்குது. இதை யாரும் பொதுமக்கள் வந்து முயற்சி பண்ண வேண்டாம். இது வைத்தியர்களுக்கான பதிவு.
ம்
இது நாங்கள் வந்து பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்க வந்து முறைப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதனால் இது ஒரு வழிமுறை மட்டும் நாங்கள் இப்போ சொல்கிறோம்.
ம்
அதுக்கு அடுத்தது அதிமதுரம்,
ம்
அடுத்தது கோஷ்டம்,
கோஷ்டம். ம் அடுத்தது சுக்கு.
சுக்கு, சன்ன லவங்கப்பட்டை,
சுக்குக்கு அடுத்தது சன்ன லவங்கப்பட்டை, சாதாரண லவங்கப்பட்டை,
ம் இது ஏலக்காய்.
ஏலக்காய் இருக்குது.
ஆமாம், இந்த ஆறு பொருள் தான் நமக்கு வந்து மருந்து.
இந்த ஆறு பொருள் தான் நமக்கு மருந்து ஐயா.
ஆமாம்,
நேரில் இப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த ஆறு பொருள் தான் மருந்து. இதுலேருந்து எப்படிப்பட்ட மருந்துகளை அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்கலாம். இது படித்த பட்டதாரி மருத்துவக்கிட்ட அருகில் இருக்கட்டும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் மருந்து வாங்கி தாராளமாக சாப்பிட்லாம். நிச்சயமாகவே நோய் நொடிகள் குணமாகும். நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
இப்போது இந்த கடைச்சரக்கு மூலிகை இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே ஒரு சராசரி ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் வந்து இடித்து சலித்து வஸ்திரகாயம் பண்ணனா அளவு இருபத்தஞ்சி கிராம்.
ம்
அப்போது இந்த அஞ்சு சரக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வருது. நூற்றி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி கிராமுக்கு வந்து அஞ்சு கிராம் சுத்தி செய்த லிங்கம் சேர்த்து இதை பால் விட்டு அரைக்கலாம் அல்லது இஞ்சிச்சாறு விட்டு அரைக்கலாம்.
ம்
பால் விட்டு நல்லா நெகிழ அரைச்சி இதை வந்து கல்கமாக, அதாவது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து வர்ற வரைக்கும் நாம் வந்து அந்த மையை அரைக்கணும். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு முறை இருக்குது, சாமம் கணக்கு இருக்குது. அது மாதிரி நாம் அரைச்சி இதை ஒரு மிளகு அளவுக்கு மாத்திரையாக நாம் உருட்டணும். உருட்டி நிழலில் உலர்த்தணும். அப்படி உலர்த்தின மாத்திரை பார்த்தீங்கன்னா இந்த இனம் தெரியாத நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று உணவுக்கு பின்னாடி மாத்திரையை நுணுக்கி தேனில் குழச்சி சாப்பிடலாம், அல்லது இஞ்சி சாறில் சாப்பிடலாம், அல்லது வெந்நீரில் சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது அநேக நோய்கள், அந்த மனிதன் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு அநேக நோய்கள் வந்து பரிபூர்ணமாக குணமாகும்.
ம் ம்
இது வந்து ஒரு அனுபவபூர்வமான வந்து ஒரு மருத்துவ வழிமுறை.
சூப்பருங்கய்யா.
ம்
இது நம்முடைய முன்னோர்கள் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம்.
நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா என்ன நோயினே தெரியல, ரிப்போர்ட்டெல்லாம் நார்மலாக இருக்குது, ஆனால் உடம்புல பிரச்சனைகள் இருந்துட்டா இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த காம்பினேஷனில் நீங்கள் அருகில் இருக்க சித்த மருத்துவ நாடி நீங்கள் மருந்துகளை சாப்பிடும்போது நிச்சயமாக குணமாயிடும். இல்லை நோய்கள் இருக்குது, அதுக்கான மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்ற போது இதுவும் துணை மருந்தாக எடுக்கும்போது அது சீக்கிரமாக அந்த மருந்துகள் வேலை செய்யும். இப்படிப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான தலைவர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.